Hi friends, welcome to my channel. என்னுடைய சேனல் பார்க்குற எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே சமையல் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எல்லாம் சண்டே என்ன ஸ்பெஷல், என்ன செஞ்சீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் கொஞ்சம் வறுத்துக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ண போகிறேன். கொஞ்சம் மீன் வந்து குழம்புக்கும் கொஞ்சம் மீன் வந்து வறுக்கிறதுக்கும் எடுத்துப்பேன். இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சாதம் வந்து ரெடி பண்ணி ஒரு அடுப்பில் சாதமும் ஒரு அடுப்பில் தண்ணியும் வச்சுருக்கேன். குடிக்கிறதுக்குமே தண்ணி லைட்டாக சூடு பண்ணி தான் யூஸ் பண்ணுறது. தண்ணி ஒரு சைடு, சாதமும் வச்சுட்டேன். இது க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே சாதம் ரெடி ஆகிடும். இப்போ மீன் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரெடி பண்ணுறதை காமிக்கிறேன். மீன் குழம்பு நான் வைக்கிற மாதிரி கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மீன் குழம்பு வைக்கிறதுமே நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுமே இந்த வீடியோவில் நான் வந்து என்னென்ன மசாலா சேர்க்குறேன் அப்படின்னுமே சொல்லியிருக்கேன், காமிச்சிருக்கேன். அது மாதிரி நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் மீன் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த தலைக்கிட்ட ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது க்ளீன் பண்ணும்போது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பொறுமையாக பண்ணுன்னு. நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கையில் நல்லா குத்திக்கிட்டேன். அந்த மீன் க்ளீன் பண்ணும்போதே பொறுமையாக பண்ணு பொறுமையாக பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் பேசிக்கிட்டே இருந்தேன் நான் அவங்கக்கிட்ட. இப்போ மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு ரெடி பண்ணுறதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே பாப்பா வந்துட்டாங்க. ரெடி பண்ணுறதுக்குள்ளே சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. சாதம் வந்து வடித்த சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். சாப்பிட்றதுக்கு எப்பயுமே வடித்த சாதம் தான். இப்போ மீனை க்ளீன் பண்ணிவிட்டு வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக பிரிச்சுக்கிறேன். மீன் வந்து இப்போது நல்லா உப்பும் மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். உப்பு மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணால் நீச்ச ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும், நல்லாவும் இருக்கும். குழம்புல வந்து மீன் ரொம்ப ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். க்ளீன் பண்ணதான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மஞ்சளும் உப்பு போட்டு நல்லா கொஞ்சமாக, ரொம்பவும் போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிடாதீங்க, மீன் உடஞ்சி போயிடும். கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ ஃபுல்லாக தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன்.
இது தர்பூசணி கட் பண்ணிவிட்டு ஏன் அவங்க என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னா, இந்த தர்பூசணிக்கு நாங்கள் 100 ரூபா பெட்டு வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது நல்லா இருக்காது அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நல்லா இருக்காது சொன்னேன்னா, தர்பூசணி வாங்கிட்டு வந்து 3 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 நாள் ஆயிடுச்சு, கெட்டு தான் போயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். பார்க்கலாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபா பெட் பண்ணோம். ஆக்சுவலாக தர்பூசணி நல்லாவே இருந்துச்சு. இப்போ வந்து நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா சேர்த்துக்கிட்டேன். ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. மீனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ மீனுக்கு தான் இந்த மசாலா ரெடி பண்ணுறேன். ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடரு, கார்ன்ஃப்ளவரு மாவு, அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். ஒரு லெமன் ஃபுல்லாகவே நான் லெமன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் போடுவேன், ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு மாதிரி ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். ஒரு லெமன் ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா குழம்பு மிளகாத்தூள், அதையுமே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து லைட்டாக தான் தண்ணி விட்டு மிளகாத்தூள் வந்து நல்லா ரெடி பண்ணி எடுக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மீன் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மசாலாவே இல்லாத மாதிரி தண்ணியாக ஆன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கெட்டியமாக ரெடி பண்ணிவிட்டு அதை ஊற வச்சிங்கன்னா நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது அது கரெக்டாக இருக்கும். நான் காமிச்சிருக்கேன் வீடியோவில் பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் நல்லா ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலாலாம் போட்டு ஃபிஷ்ஷை வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். மூடி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவரில் பொரிச்சிருவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெளியிலே வச்சுக்கோங்க. இல்லை 1 ஹவர் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் எடுத்து நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெளியில் தான் வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரத்தில் பொரிச்சிருவேன். இப்போ வந்து குழம்புக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குழம்பு வந்து 1 கிலோ மீன், அதுக்கு அந்த அளவுக்கு நான் வெங்காயமும் தக்காளியும் எடுத்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். 3 வெங்காயம் எடுத்துருக்கேன். சின்ன சின்ன தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நான் பூண்டுமே ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து மீன் குழம்புல நிறைய போடுங்க, நல்லாவே இருக்கும். மீன் குழம்புல பூண்டு வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். நான் இப்போ கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவும் கண்டிப்பாக மீன் குழம்புக்கு போடுங்க. பச்சை மிளகா போட்டாலுமே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சைடில் வந்து புளியுமே நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிருப்பேன். நான் வந்து புளி வந்து கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு போனேன், பாப்பா சவுண்டு கேட்குதுன்னு. அதுக்குள்ளே அவங்க புளியை எடுத்து காமிச்சிக்கிட்டு என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்தோடனே வச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த புளி தான் நான் வந்து இந்த கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டேன்.
இப்போ பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகா நான் 2 தான் எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு குழம்பு ஊட்டுவேன். பச்சை மிளகா நீங்கள் பெரியவங்க மட்டும் சாப்பிட்ற மாதிரினா 4 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நான் வந்து பாப்பாங்களுக்கு ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியுமே வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து குழம்பு தாளிக்கும் போது ஸ்டார்டிங்லேயே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங்லேயே கொத்தமல்லி போட்டு செஞ்சிங்கன்னா அந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் ஓகே, செய்யாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாய் எடுத்து வச்சுட்டு எண்ணெயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிங்கன்னா நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கோங்க, ஜீரகமும் போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மீன் குழம்புல ஜீரகம் போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நான் கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். சோம்பு வேணுன்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா ஓகே தான். இப்போ நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு மூணுமே போட்டுட்டேன். போட்டுட்டு வெங்காயமும் அது கூடயே சேர்த்து போட்டுட்டேன். லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு வெங்காயமே போட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். மீன் குழம்பு வந்து நம்ம நல்லா வதக்கிறதுல தான் இருக்குது அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு வர்றது. மீன் குழம்புக்கு நீங்கள் வெங்காய தக்காளி சரியாக வதக்காமல் வச்சிங்கன்னா குழம்பு சீக்கிரம் கெட்டு போயிடும். ஒரு மாதிரி டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ நான் தக்காளியுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது குழம்புக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மீன் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு தான் க்ளீன் பண்ணேன். இது குழம்புக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நீங்கள் வதக்குனிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். மூடி வச்சு வதக்கிக்கோங்க. தக்காளி இன்னுமே சீக்கிரமாக வதங்கும். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காய தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நான் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நிறைய சேர்த்துறாதீங்க. ஒரு கரெக்டான அளவு தெரியல அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சரியாக இல்லை, காரம் சரியாக இல்லை அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நிறைய சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஃபுல்லாக காரமாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு எனக்கு அது கரெக்டாக இருந்தது. நான் செய்கிற அளவு தான், அதனால் எனக்கு கரெக்டாக இருந்தது. புளி வந்து தேவையான அளவுக்கு புளி வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். நான் புளி ஊற்றிட்டு தண்ணி எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ தண்ணியை ஊற்றிட்டேன். மீன் குழம்பு வந்து இது மாதிரி கொதிக்க ஸ்டார்ட் ஆகும் இல்லைங்களா, அந்த டைமில் பச்சை மிளகா சேர்த்துப்பேன் நான். பச்சை மிளகா சேர்த்துட்டு இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதித்து அந்த மிளகாத்தூளும் புளியும் நல்லா பச்சை வாசனை இல்லாமல் வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போடணும். மீன் போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லைனா 15 நிமிஷம் நம்ம மீன் வந்து போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ குழம்பு வந்து எனக்கு நல்லா கொச்சிட்ருக்கு. வாட்ரு மெலன் கட் பண்ணாங்க இல்லைங்களா, அதை தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். நான் சாப்பிடல இப்போ கட் பண்ணும்போது குழம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இப்போ வாட்ரு மெலன் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். குழம்பு வந்து இங்கே கொச்சிட்ருக்கு. நான் வந்து இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பா வந்து கொஞ்சம் டைம் தூக்கி வச்சிட்டு இருந்தேன். அதனால் உங்களுக்கு குழம்பு கொதிக்கிறதே வந்து கொஞ்சம் வீடியோவில் நிறைய வந்திருக்கும். அப்படியே பாத்திரமும் கொஞ்சம் இருந்துச்சு, பாத்திரமும் தேய்ச்சிட்டேன். குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே தர்பூசணி சாப்பிட்டு வந்து பாத்திரமும் கொஞ்சம் தேய்க்கலாம், குழம்பு நல்லா கொதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் பாத்திரமும் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். சாப்பிடும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக போய் சாப்பிட்லாம். நிறைய பாத்திரம் இல்லாமல் இருக்கும். மீன் க்ளீன் பண்ணுற பாத்திரம்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, எல்லாமே தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அவ்வளோ வேலை செஞ்சிடலாம். இல்லைன்னா அந்த வேலை மறுபடியும் நம்ம தான் செய்யணும். அப்படியே வச்சாலும் அது நம்ம இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போதே போய் செஞ்சிடலாம். இப்போ நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தான் எல்லாமே எடுத்து வச்சேன். ஃபிஷ் எடுத்து நான் ஆஃப் அன் ஹவர் வெளியில் வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்போ உள்ளே எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆச்சுன்னா நல்லா ஊறி வரும் அப்படின்னு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வைக்கலை, நான் உள்ளே தான் வச்சுருந்தேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக 1 ஹவர் 2 ஹவர்னால் கண்டிப்பாக உள்ளேயே வைங்க. உள்ளே வச்சாலுமே மீன் நல்லா வந்து ஊறி இருக்கும். மீன் வந்து எந்த அளவுக்கு நம்ம மசாலா போட்டு ஊறுதோ அந்த அளவுக்கு அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மீனில் வந்து காரம் உப்பு எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். அது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து மீனில் வந்து மசாலா போட்டு உடனே ஊற வச்சுட்டு உடனே போட்டால் மேலே இருக்கிற மசாலா மட்டும்தான் தெரியும். உள்ளே வந்து அந்த உப்பு மசாலா எதுவுமே டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும். மேலே மட்டும் அந்த டேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நல்லா ஊறட்டணும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நான் மீனுமே போட்டுட்டேன். மீன் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். மீன் குழம்புல வந்து நீங்கள் மீன் போட்டதுக்கு முன்னாடியே மேலே கருவேப்பிலை போட்டு மீன் போட்டுக்கலாம். நான் வந்து மீன் போட்டுட்டு தான் மேலே போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ வந்து பெரிய பர்னரில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இந்த சைடு வந்து எனக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்போ ஃபிஷ் தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட். பாப்பா வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஃபிஷ் ஃப்ரை தான் கேட்பாங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நான் இப்போ மூணு வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த எண்ணெய்லாம் மேலே அடிக்காமல் இருக்கும். பாருங்கள், மீன் குழம்புமே நல்லா ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருந்துச்சு சாப்பிடும்போது. இப்போ மீன் குழம்பு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். ஃபிஷ் ஃப்ரையும் வந்து ஃபஸ்ட்டு போட்டதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு தட்டில் வச்சு பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இது பாப்பாவுக்கு தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். செகண்டு எல்லாமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். எல்லா மீனுமே பொரிச்சிட்டேன்.
அவங்களுக்குமே சாப்பாடு போட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம், டைம் ஆகுது அப்படின்னு எடுத்துகிட்டு போனேன். ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுடைய மீன் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் உங்களுக்கு அப்படி காமிச்சேன். ஓகே.